செல்ல குழந்தையே, இது உன் வராகி உன் வாழ்க்கையில் எடுத்துக் கொள்கின்ற ஒவ்வொரு இறுதி வாய்ப்பு. துரோகத்தினால் உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒருவரை இன்று இரவுக்குள் உன் தாயானவள் நான் நிச்சயமாக உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் இதுவாகத்தான் இருக்க போகும். மற்றவை எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்தாலும் அதனால் உனக்கு மனதிற்குள் திருப்தி ஏற்படுவது கிடையாது. ஆனால் எப்போதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகத்தை அடையாளம் காண்பித்து கொடுத்து அதை உன் வாழ்க்கையிலிருந்து நான் களை எடுக்கின்றனோ அந்த நொடி நிச்சயமாக மற்ற எல்லா வெற்றிகளையும் பெற்றுவிட ஒரு திருப்தி என் பிள்ளைக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். உன்னை தன்னுடைய மட்டுமே என் குழந்தை நீ பயன்படுத்தியவர்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பு என்ற ஒன்று கிடையாது. என் பிள்ளையே, பழகிய முதல் நாள் அன்று உனக்கு எத்தனை முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களோ அதுவே முக்கியத்துவத்தை அவர்கள் கடைசி வரியிலும் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பழகாமலே இருந்துவிட வேண்டும். தேவைக்கேற்ப மாறக்கூடிய சூழ்நிலையும் மனதெல்லாம் ஒரு இடத்தில் இருக்கிறது என்றால் அது போன்றவர்களை நீ ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான மனிதர்களை காண்பித்திருக்கின்றது. உன்னால் பின்னால் நிற்பவர்கள் எல்லோருமே உன்னை நேசிக்கிறவர்கள் என்று நினைத்துவிடக்கூடாது. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தி போவார்கள் என்பது உனக்கு நிச்சயமாக கூடிய விரைவில் தெரியத்தான் போகின்றது. என் பிள்ளையே, சில சமயங்களில் சில மனிதர்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, நேசிப்பது போல நம்ப வைத்து ஏமாறாமல் இருந்தால் போதும் என்பதுதான் உண்மையாகும். பாசம் வைப்பது தவறு கிடையாது. அந்த பாசத்தினால் வைப்பது போல நடிப்பதுதான் மிக பெரிய தவறு. அந்த பாசம் யாரையும் பைத்தியமாக மாற்றிவிடக்கூடாது. இங்கே முடிவே இல்லாத வாழ்வில் என் குழந்தை கிடையாது. அதே நேரத்தில் பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் என்பது போல மாறிவிட்டது. நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது சாமர்த்தியம் அல்ல, அதுதான் வாழ்க்கையின் மிக பெரிய அவமானம் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. தன் மீது நம்பிக்கை வைத்து ஒருவர் தன்னிடத்தில் பேசும்போது அவர்களுக்கு உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. என் குழந்தையே, விவரம் தெரியாமல் இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் நம்பி விடுகின்றாய். ஆனால் விவரம் வந்துவிட்ட பிறகும் அதை நம்பிக்கொண்டிருந்தால் நீதான் முட்டாள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அளவு கடந்த பாசத்தை, அளவுக்கு மீறிய ஒரு பாசம் நிச்சயமாக ஒரு நாள் உன்னை முட்டாளாக மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொள். அடுத்தவர்களை கவிழ்க்க நேரத்தை நீ பார்த்து கொண்டிருந்த இந்த மனிதர்கள் எப்போதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். எதை செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அவர்கள் அதனை தெளிவாக வைத்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி யோசிக்கின்றாயோ இல்லையோ, தனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் அவர்கள் யோசிக்காமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று நினைப்பதும் இவர்களுக்கு வேடிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நேசித்த அனைத்து உறவுகளையும் இது போன்று ஒரு நம்பிக்கை துரோகத்திற்காக நீ மாறிவிட்டு இழந்திருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. இனி இழப்பதற்கு என்றும் உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் இப்போது நம்மோடு பழகி கொண்டிருந்தவர்கள், அதனால் இவர்கள்தான் நமக்கு வாழ்க்கை முழுவதும் நிரந்தரமான ஒரு உறவு என்று. என் தங்கமே, துரோகத்தை நீ அடையாளம் எப்படி கண்டுபிடிக்க வேண்டும் தெரியுமா? ஒரு உண்மையான உறவு எப்போது மற்றவரிடத்திலிருந்து உன்னை பிரிக்க முடியாமல் ஒரு உண்மையான உறவு எப்போது உனக்கான அன்பினை அள்ளி கொடுக்கும். மற்றவர்கள் கொடுக்கின்ற அன்பினை பார்த்து பொறாமைப்படாது. அதே நேரத்தில் உனக்கு கிடைக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தாண்டி தட்டி பறிக்க ஒரு நாளும் நினைக்காது. இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ பெற்று ஏற்றுக்கொள்வதற்காக மட்டுமே அந்த உறவு உன்னோடு துணை நிற்கும். நீ கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் அதுவும் கண்ணீர் சிந்தும். நீ சந்தோஷப்படும் போதெல்லாம் அதுவும் சந்தோஷப்படும். இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் அவர்கள் கையில் எடுத்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் மட்டும்தான் உண்மையான உறவு. என் பிள்ளையே, இவர்களோடு பழகுவது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என் குழந்தை சந்தோஷமானது. ஆனால் என் பிள்ளை நீதான் இது போன்ற உறவுகளிடத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார். இவர்கள் நடிக்கின்றார்களோ அல்லது உண்மையில் பழகுகின்றார்களோ என்பதை உன்னால் வித்தியாசமாக கண்டுபிடிக்கவில்லை. உண்மையான அன்பு என்பதை கண்டுபிடிப்பதை விட போலியான உறவாக இருந்தால் அதை கண்டுபிடிப்பது மிகவும் சுலபம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனையை கொடுக்கிறார்கள் என்றால் உன் வேதனையை கண்டு மனமகிழ்ச்சி அடைவார்கள்.
அவர்கள்தான் போலி என்பதையும் நீ கண்டுபிடிக்க வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்துக்கு பின்னாலும் ஒரு மனிதனுடைய வயிற்றெரிச்சல் இருக்கிறது என்றால் அதுதான் துரோகத்தினுடைய உச்சம். இந்த துரோகத்தை உடன் வைத்து கொண்டு ஒருபோதும் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய நினைக்காதே. எதுவாக இருந்தாலும் உன் மனதிற்குள் நிரந்தரமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் மனதை மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஒருவருடைய நிலையை கண்டு அவரிடத்தில் நல்லபடியாக பழக வேண்டும். ஒருபோதும் அவரின் நிலையை கண்டு எள்ளி நகையாடக்கூடாது. இன்னொருவரின் மனதை காயப்படுத்தி அதிலிருந்து ஒரு நாளும் சந்தோஷம் அடையக்கூடாது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் எப்போதுமே இருக்க வேண்டும். அதிகமான பாசம் வைத்து அதன் பிறகு அவர்கள் ஏதேனும் உன் மனதை காயப்படுத்தினார்கள் என்றால் அதை நிச்சயமாக உன்னால் ஒருபோதும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொள். எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நீ யாரிடத்தில் எல்லாம் விலகி இருக்க வேண்டும் தெரியுமா? உன்னை ஏமாற்றுபவர்கள் இவர்கள்தான். முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள், இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார்கள். உன்னை மதிக்க தெரியாதவர்கள் வேண்டுமென்றே மற்றவர் முன்னிலையில் கொடுக்காத மனிதர்களை முதலில் நீ வாழ்க்கையிலிருந்து விலகி வைத்துவிடு. அடுத்ததாக உன்னை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துவார்கள். அதாவது உண்மையான அன்பும் உபயோகப்படுத்துவார்கள். நான்காவதாக உன்னை விமர்சனம் செய்வார்கள். உன் பக்கம் ஒரு தவறு இருக்கிறது என்றாலோ, நீ செய்கின்ற விஷயம் தவறு என்றாலோ அதை உடனடியாக உன்னிடத்தில் சொல்லி உன் மனதை திருத்த வேண்டுமே தவிர, ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டுமே தவிர, மாறாக மற்றவர் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்துவதும் உன்னுடைய நடவடிக்கைகளை விமர்சைகள் செய்வதும் நிச்சயமாக இந்த மனிதர்களுக்கு நல்ல குணம் கிடையாது. இது போன்ற குணங்களை கொண்டவர் முதலில் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி வைத்துவிடு. கடைசியாக தாழ்த்தி பேசுபவர்கள் எவ்வளவுதான் நீ நன்றாக படிக்க அவர்களுக்கு உதவிகளை செய்தாலும், எவ்வளவுதான் அவர்கள் வாழ்க்கையில் உடனிருந்து அவர்கள் கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டாலும், இவர்கள் மற்றவர் முன்னிலையில் எப்போதுமே உன்னை தாழ்த்தி பேசுவார்கள். அந்த நொடி நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்க பிள்ளையே, இந்த உறவானது நிச்சயமாக துரோகத்தினுடைய உறவு. இது துரோகத்தினுடைய அடையாளம் என்பதை புரிந்து கொண்டு இது போன்றவரிடத்திலிருந்து எப்போதுமே நீ விலகி இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு எதிராக மாறினாலும், எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை வெறுக்க வைத்தாலும், இனி வரப்போகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறும். உன்னை தன்னுடைய தேவைக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொள்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கின்ற இடத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ற ஒன்று சற்று சந்தேகமாக இவர்களை எல்லாம் ஒதுக்கி வைப்பதற்கு சற்று சிந்திக்காமல் ஒதுக்கி வைத்துவிடு.
அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது. தேவையில்லாத மனிதருடைய எண்ணங்களை வாழ்க்கையாக்கி தேவையில்லாத கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமக்காதே. உன்னை சுற்றி நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாம் இந்த வராகியானவள் உன்னோடு உடனிருந்து உனக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க போகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.